மானியத்தில் நெசவாளர்களுக்கு அவங்களோட தொழில் மேம்பாட்டுக்காக செயல்படுத்தி கொடுத்துட்டு வராங்க. இது போல் கைத்தறி குழுமங்கள் ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு பத்து டு பதினஞ்சு கொடுத்துட்டு வராங்க பல்வேறு ஊரில். இது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி க- குழுமம் இல்லாத இடத்துல ஒரு ஊரில் ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அவங்க வந்து தனிப்பட்ட முறையிலும் எங்கள் ஆஃபீஸில் வந்து தொடர்பு கொண்டாங்கனாக்கா அவங்களுக்கு தேவையான வந்து out side block level cluster அவங்களுக்கு தேவையான பொருட்களை எங்கள் ஆஃபீஸ் மூலமாக நாங்கள் நேரடியாக தரோம். அதே தொண்ணூறு சதவீதம் மானியத்தில். அதுபோல் வந்து முத்ரா கைத்தறி மானிய திட்டம், நிதி உதவி திட்டம், அது பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இருபது சதவீத தள்ளுபடி, அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபா. அது வந்து தொழிலை வந்து அவங்கள மூலப்பொருட்கள் வாங்குறதுக்கு அதுக்காகலாம் வந்து அந்த முத்ரா க கடன் உதவி திட்டம் கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் என்ஹெச்டிசி பண்ணுற மாதிரியே மார்க்கெட்டிங் அசிஸ்டன்ஸ் பல்வேறு ஊரில் எக்ஸிபிஷன் நடத்தி அவங்களுக்கு டிஏடிஏ ஃப்ரீயாக அவங்களுக்கு ஸ்டால் போடுறது எல்லாமே கொடுத்து அவங்களுக்கு மார்க்கெட்டிங் ஃபெசிலிட்டி டொமஸ்டிக் மட்டும் இல்லை இன்டர்நேஷ்னல் அளவுலையும் ஹெச்ஐபிசி மூலமாக அவங்களுக்கு செயல்படுத்தி கொண்டு வரோம். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் சிறந்த தேசிய நெசவாளர் மார்க்கெட்டிங் டிசைன் அவங்களுக்கு அவார்டு கொடுத்து ரெண்டு லட்ச ரூபாய் கேஷ் அவார்டு, தாமிர பட்டயம், ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்களை கௌரவிக்கிறாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. இதை போல தமிழ்நாடு அரசாங்கமும் நடத்துகிறாங்க. அவங்களும் இதை போல கேஷ் அவார்டு தராங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மாநிலத்திலேயோ இல்லை மத்திய அரசாங்கத்திலோ இந்த அவார்டு ஒரு தடவை வாங்கிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அறுபது வயசு ஆச்சுனாக்கா மாதம் எட்டாயிரம் ரூபாய் பென்ஷன் தராங்க மத்திய அரசாங்கம். இது போல் வந்து கைத்தறிக்குன்னு ஸ்பெஷல் ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு சார் சொன்னாங்க லோகோ மாதிரி handloom mark, India handloom brand, silk mark, இது போல் பல்வேறு முத்திரைகளை கைத்தறியில் பண்ணுறாங்க. இதை விட ஒரு ஹைலைட்டான விஷயம், இங்கே நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கீங்க. சார் சொன்னாங்க young generation they should come forward for the handloom or textile டிபார்ட்மெண்ட்டுக்காக மத்திய அரசாங்கம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கடந்த ரெண்டு வருஷமா லாஸ்ட் டூ இயர்ஸ் அதாவது நெசவாளர் குடும்பத்தை சேர்ந்த அப்பா அம்மா யாராவது நெசவாளராக இருந்தாங்கனாக்கா அவங்க குழந்தைங்க நெசவு சம்மந்தப்பட்ட படிப்பு படித்தாங்கன்னா கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் கவனிங்க, அவங்களுக்கான ஃபுல் ஃபீஸ் வந்து ரீஇம்பர்ஸ் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம் அஞ்சாயிரம் ஸ்காலர்ஷிப் தராங்க. ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான். ஒன்று, அப்பா அம்மா யாராவது நெசவாளராக இருக்கணும். நெசவு சம்மந்தப்பட்ட எந்த படிப்பு படித்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு எல்லாமே வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருஷத்துக்கு ஃபீஸ் ரீஇம்பர்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேலத்தில் வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹேண்ட்லூம் டெக்னாலஜின்னு இருக்குது. அங்கே வந்து ரெண்டு கோர்ஸ் நடக்குது. டிப்ளமோ த்ரீ இயர்ஸ் டிப்ளமோ ஒன்று, ஃபோர் இயர்ஸ் பிடெக் ஒன்று. இந்தியாவிலே மிக குறைந்த கல்வி கட்டணம் வாங்குற ஒரே காலேஜ் அதுதான். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பார்த்து எந்த கேட்டகரி இருந்தாலும் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து மாதம் வந்து டிப்ளமோவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, பிடெக்கு வந்து மூவாயிரம் ரூபா மாதம் ஸ்டைபண்ட் தராங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட்டும் இருக்குது. ஸோ இது இதெல்லாமே எதுக்காகனா யங் ஜெனரேஷன் வந்து ஹேண்ட்லூம்காக கொண்டு வரதுக்காக தான் ஃபீல்டில். இது முடிச்சுட்டு அவங்க தொழில் தொடங்குறதுக்கும் ஸ்டார்ட் அப் அந்த மாதிரி பண்ணுறதுக்கும் மத்திய அரசாங்கம் நிதி தராங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க வரவங்க அவங்களுக்கு சொல்லி இதை பயன்படுத்தி நெசவு தொழிலை ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.